டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2 அப்படின்னு ரெண்டு வெளியிட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை பாஜகவுடைய தலைவராக இருக்கும் பொழுது அப்பொழுது திமுக இருக்கக்கூடிய பலருடைய சொத்துக்கள், சொத்து மதிப்பு, அந்த சொத்தை எப்படி சேர்த்தாங்க, அவங்களுக்கு இப்போ நடத்திட்டு வரக்கூடிய நிறுவனங்கள், அதன் மூலம் அவங்களுக்கு எவ்வளோ கோடி வருமானம் கிடைக்கிறது, இதெல்லாம் பற்றியெல்லாம் சொன்னாங்க. இவங்க உழைத்து சேர்த்த சொத்தா இல்லை ஊரை அடித்து அழைச்ச சொத்தா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் வெளியிட்டார். இதனால் கோவப்பட்ட டிஆர் பாலு அவர்கள் தான் வேர்வை சிந்திதான் இதெல்லாம் சம்பாரித்தேன் அப்படின்னு இந்த மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக அண்ணாமலையின் மீது மான நஷ்ட வழக்கு போட்டார். கோடி ரூபாய்க்கு தாண்டி அவர் போட்டார். அது வந்து இங்கே நம்ம சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் தான் வழக்கு தொடுத்தார். அது இல்லாமல் ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி அந்த பிஜிஆர் வழக்கில் செந்தில் பாலாஜி சொல்லி அந்த பிஜிஆர் நிறுவனங்கள் போட்டது, அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1200 கோடி அவர் மேலே மான நஷ்ட வழக்கு இருக்குது. அது எப்படி அவர் கொடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் வழக்கு தொடுத்த டிஆர் பாலுக்கும் அண்ணாமலைக்கும் இன்னைக்கு கண்டிப்பாக ஆஜராகணும்னு அந்த கோர்ட்டு சொல்லியிருந்தது. அண்ணாமலை ஆஜராகிவிட்டார், டிஆர் பாலு வரல, அஞ்சி ஓடிவிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வழக்கு போட்டது டிஆர் பாலு. வழக்கு போட்டு இந்த டேட்ல எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மனு போட்டு, அதான் within the legal frame work தான், இன்னைக்கு எங்களுக்கு டேட் போட்டு கொடுங்கன்னு கேட்டதும் டிஆர் பாலு. இது ரெண்டு தரப்பும் வரணும்னு சொல்லி கோர்ட்டு அறிவித்ததுனால குற்றம் சாட்டப்பட்டுள்ள அண்ணாமலை வந்து விட்டார். ஆனா பிராது கொடுத்தவர் ஓடி போயிட்டார். அவர் என்ன சொல்றாரு, இப்போ வந்து ஆகஸ்ட் 28க்கு இந்த கேஸை தள்ளி வச்சிருக்காங்க. ஒரு அடிப்படையான விஷயம் அண்ணாமலை கிட்ட கூட நான் கேட்டேன், ஏன் மானம் உள்ளவன் தானுங்க மான நஷ்ட வழக்கு போட முடியும், இவங்க எப்படி இங்க போட முடியும்? நீங்க தான் சொன்ன மாதிரி பிஜிஆர் 500 கோடிக்கு அவங்க சொன்னாங்களே தவிர ஒரு நோட்டீஸ் கூட இஷ்யூ பண்ணல அவங்க இது வரைக்கும். அதே மாதிரி பாட்டில் பாலாஜி, 10 ரூபா பாலாஜி, அவரும் இது பண்ணல. இப்போ நீங்க தினசரி கோர்ட்ல அவமானப்படுறத வந்து அப்படி இல்லைன்னா திமுக காரங்களுக்கு தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு வாரம் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் எடுத்து பாருங்க.
இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் மன்னிப்பு கேட்கும்
போய் 5 ஐஏஎஸ் போய் போன வாரம் மன்னிப்பு கேட்டு வந்துட்டாங்க. அதிகாரிகள் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள்னால இந்த திராவிட மாடல் அரசு அந்த ஆட்சியாளர்களை அதிகாரிகளை ஆட்டி படைக்கிறாங்க. இவங்களுக்குடைய டிஎம்கேயோட ப்ரெஷருக்கு ஈல்டாகி அவங்க போய் கோர்ட்ல அவமானப்பட்டு வராங்க. அது ஒரு பக்கம். ஆனா மந்திரி, இன்னாள் மந்திரி, முன்னாள் மந்திரி, சிட்டிங் எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ, MP இப்படின்னு தொடர்ந்து இவங்க மேல வரக்கூடிய கேசஸ் இருக்கு பாருங்க.
பொன்முடி கேஸு எல்லாத்தையும் ஒன்றால் நீங்கள் சேர்த்து விசாரிச்சு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே எனக்கு தீர்ப்பு கொடுக்கணும்னு நீதிமன்றம் அதுக்கு ஒரு தடவை கூப்பிட்டு விளாசிடுச்சு. தப்பான நீதி நீ எப்படி கொடுக்கலாம், 28 நாள் நீ 3000 பக்கத்தை படிச்சிட்டியா, நீ எப்படி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணின அப்படின்னு சூமோட்டோ கேஸ் எடுத்து அதுலேயும் அவமானப்பட்டது. 10 ரூபா பாலாஜி பாட்டிலுக்கு மேலே வாங்குறவரை நீ அமைச்சரா இருக்கியா இல்லை ஜெயிலுக்கு போறியா, ஜாமீனை ரத்து பண்ணிட்டோமா அப்படின்னு கேட்டு அவருக்கு கிடுக்கி பிடியில கொண்டு போய் வச்ச உடனே அவர் அமைச்சரை ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அதுக்கு அடுத்தது எங்க ஊர் MRK Panneerselvam, அவர் மேலேயும் வழக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு.
அனிதா ராதாகிருஷ்ணன்
அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் நம்ம ஏவா வேலு, இந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சருக்கும் நீங்க வாரத்துல 2 நாள் இல்லை 3 நாள் நீதிமன்றம் இவங்களை கூப்பிட்டு எச்சரிக்கும், இவங்களை கூப்பிட்டு கண்டிக்கும், தலையில குட்டும், ஆடுற உத்தரவு போடும்.
கே.
அப்படி இருந்து கூட கொஞ்சம் கூட நகர்ந்தே கொடுக்காம, நகர்ந்து கொடுக்காத காரணம் என்ன? டே என்ன வேணா சொல்லிங்கடா. அதான் இவர் நாஞ்சில் சம்பத் இப்போ இவங்க கூட போய் சேர்ந்துட்டார்ல, துப்பினா தொடச்சிப்பேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்ப இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அவங்க விவஸ்தையே இல்லாமல் ஒரு ஒட்டுண்ணி போன்று இந்த சிஸ்டம்ல வரக்கூடிய பணங்களை உறிஞ்சி எடுத்து அதை வச்சு மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வேலையை செய்யறதுக்கு தான் இவங்க கோர்ட்ல போய் அவமானப்படுறது. கோர்ட்டு சொன்னா சொல்லிட்டு போகுது, எங்களை என்ன ஜெயிலையா பிடிச்சி போட்டுடுச்சே. இந்த ராஜீவ்காந்தின்னு ஒரு ஆள் இருக்கான் பாருங்க, கலைஞரை வண்ட வண்டியா திட்டிட்டு நாம் தமிழர்ல இருந்த போது மாணவர் அணி அந்த ஆள் வந்து ஒரு பொன்முடி கேஸ்ல நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம்.
இப்ப மாணவர் அணியில
என்ன சுப்ரீம் கோர்ட்டே இப்படி சொல்லியிருக்க? அதெல்லாம் இல்லைங்க, நாங்க ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு வருவாங்க. அதாவது இவங்க இந்த சட்டத்துக்குள்ள இருந்து ஜெயலலிதாவை வந்து வாய்தா ராணின்னு பேசினாங்க. இப்ப டிஆர் பாலு யாரு
இல்ல, அதுதான் இன்பதுரை அழகா சொல்லியிருக்காரு. ஒரு நேரத்துல காங்கிரஸ் இவர்கள் ஜமீன்தார் கட்சி என்று சொன்னதுன்னா இவர் ஜாமீன்தார் கட்சிகள் தான், பாதி பேர் ஜாமீன்ல தான் இருக்காங்க.
கட்சி அப்படின்னு நல்ல அடைமொழி இது, ஜாமீன்தார் கட்சி தான் இது, நல்ல அருமையான பெயர் இது. அதனால அண்ணாமலை வந்து இந்த கேஸை நான் விடமாட்டேன் அப்படின்னு இளம் சிங்கம் கர்ஜிக்கின்றது. எனக்கு தெரிஞ்சு அந்த இரண்யகசிபு வதம் மாதிரி நரசிம்மர் அவதாரம் எடுத்து ஹிரண்யகசிபு பயத்தை கிழிச்சு இது பண்ணுவார். அந்த மாதிரி திமுகக்கு அண்ணாமலை கொடுக்க மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பாடம்ங்கிறது கடுமையான பாடமா இருக்குங்கிறதான் இந்த கேஸ்ல நான் பார்க்கிறேன்.